ஆ எனக்கு வந்து இனிய இரவு வந்து ரொம்ப பிடிக்கும். நான் வந்து நைன்டீஸ் கிட்ஸ்லலாம் கிட்ஸோட மெமரியா பார்த்தீங்கன்னா, இந்த இனிய இரவு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஃப்எம்ல நான் அதிகமா கேட்டு அ இருந்த ஒரு நாட்கள். அந்த மாலை வேளையில சூரியன் எஃப்எம். ஸ்கூலெல்லாம் விட்டுட்டு வந்து, ஏன்னா பெருசா டிவில வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா நெறைய பேர் வீட்ல கேபிள் கனெக்ஷன் இருக்கும். நெறைய பேர் வீட்ல கேபிள் கனெக்ஷன்ஸ் இருக்காது. ஸோ கேபிள் கனெக்ஷன் யார் யார் வீட்லலாம் கேபிள் கனெக்ஷன்னே யாரும் சொல்ல மாட்டாங்க nineties kids. nineties kids எல்லாம் பார்த்தீங்கன்னா, Sun T V connection, Sun T V connection அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஞாபகங்களோட இன்னைக்கு நைன்டீஸ் கிட்ஸோட அ இனிய நினைவுகள், ஞாபகங்கள தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். அ nineties kids அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே, அ ஃபர்ஸ்ட்டு இந்த என்டர்டெயின்மென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அப்போலாம் பெருசா எதுவும் இருக்காது. இப்ப தான் நமக்கு மொபைல் ஃபோன்ஸ், ஓடிடி, இன்ஸ்டாகிராம், Facebookன்னு நெறைய ஃபெசிலிட்டீஸ் வந்திருக்கு. பட் அப்போ nineties kids டைமிங்லலாம் பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களோட குழந்தைங்களா நம்ம கிளாஸ்மேட்ஸ், ஆப்போசிட் வீட்ல, எதுத்த வீட்ல எல்லாம் கும்பலா சேர்ந்து, அ அந்த சூரிய வெளிச்சம் போறதுக்குள்ள விளையாடுற விளையாட்டு ஒண்ணு. சூரிய வெளிச்சம்லாம் போனதுக்கப்புறமா விளையாடுற விளையாட்டு ஒண்ணு. அந்த மாதிரி விளையாடுகள்ல பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் வந்து, இந்த அல்லி, மல்லி, ரோஜாலாம் விளையாடுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, சூரிய வெளிச்சம் போனதுக்கப்புறமா, பொழுது போனதுக்கப்புறமா விளையாடக்கூடிய விளையாட்டுக்கள். இதே பொழுது போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, தாயக்கட்ட விளையாடலாம். அப்புறம் வந்து அந்த ஸ்னேக் அண்ட் லேடர்ன்னு இப்போ சொல்றாங்க. பரமபதம் விளையாடலாம். இதெல்லாம் ஆறு மணிக்கு மேல நம்ம விளையாட முடியாது. ஸோ ஆறு மணிக்கு மேல டியூஷன்லாம் முடிச்சுட்டு வந்து, அ எல்லாம் அக்கம் பக்கத்து குழந்தைங்க. ஏன்னா அப்போலாம் நெறைய பேர் வந்து இந்த இண்டிவிஜுவல் வீட்ல இருக்கிறவங்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. லைன் வீட்ல இருப்பாங்க. நான் அது எனக்கு நல்ல அனுபவம். லைன் வீட்ல இருக்கும்போது எல்லா குழந்தைங்களும் அட் அ டைம் வந்து டியூஷன்லாம் போயிட்டு வருவாங்க. போயிட்டு எல்லாம் ஒரு எட்டு மணிக்கு அந்த மாரி வந்துருவாங்க. ஏழு, எட்டு மணிக்கெல்லாம் டியூஷன் முடிச்சு வந்துருவாங்க. ஆ அப்போ வந்து வேற பொழுதுபோக்கு இருக்காது இல்லையா? எல்லாம் லைன் வீட்ல லைனா உட்காந்துருப்போம். ஸோ அவன் எல்லா குழந்தைங்களும் சாப்பிடுறதுக்கும், அ தூங்குறதுக்கும் நடுவுல ஒரு கேப் இருக்கும்ல. அந்த கேப்ல லைனா எல்லாரும் வந்துருவாங்க. ஸோ அல்லி மல்லி ரோஜாலாம் நம்ம எத்தனி பேர் வேணா விளையாடலாம். மூணு பேர் தான் விளையாடணும், நாலு பேர் தான் விளையாடணும்லாம் கிடையாது. ஸோ நெறைய பேர் விளையாடலாம் இல்லையா? அதனால எவ்ளோ குழந்தைங்க வந்தாலும் அக்கா, அண்ணா, தங்கச்சி, தம்பி எல்லாரோடையும் சேர்ந்து செம்ம ஜாலியா விளையாடுவோம். அல்லி, மல்லி, ரோஜா இல்லனாலும் ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டாலாம் கூட போட்டு விளையாடுவோம். திருடன் போலீஸ் தான் ஆக்சுவலா அந்த விளையாட்டு பேரு. ஆனா திருடன் போலீஸ், மந்திரி அந்த மாரிலாம் வந்து கொஞ்சம் பேர் விளையாட மாட்டாங்க. அதனால இந்த ஹார்லிக்ஸ், இந்த செட்டு சேர்க்கிறது, அதெல்லாம் வந்து உண்மையாவே ரொம்ப, ரொம்ப, ரொம்ப அழகிய நாட்கள் அந்த நாட்கள்லாம். அந்த நாட்கள்லாம் இன்னிக்கும் அப்பப்ப நம்ம கண்ணு முன்னாடி வந்து போகும்போது, அந்த நாளெல்லாம் சுகமான நாட்களா தான் நம்ம மனசுல எப்பயுமே அழியாத ஒரு ஞாபகங்களா இருந்துட்டே இருக்கும். அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா டிவி.
ஏன்னா, டிவி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ரொம்ப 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 ரேரு. நெறைய பேர் வீட்ல டிவியே இருக்காது. அப்படியே ஒன்று, ரெண்டு வீட்ல இருந்தாலும் டிடி கனெக்ஷன் வரும். டிடி கனெக்ஷன்ல கூட ஃப்ரைடே தான் அந்த ஒளியும் ஒலியும் போடுவாங்க. ஏதாவது ஒரு புது படம் போடுவாங்க. அப்படி இருக்கும். பட் அதுக்கப்புறம் வந்தது தான் கேபிள் கனெக்ஷன். இப்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு கேபிள் கனெக்ஷன்லேருந்து ஓடிடி வரைக்கும் டிடிஹெச்லேருந்து எல்லாமே தெரியுது. அரசு கேபிள்ல என்னென்ன வரும்னு எல்லாமே தெரியுது. பட் அப்ப இருக்கிற குழந்தைங்க நைன்டீஸ் கிட்ஸுக்கு கேபிள் கனெக்ஷன் கூட சொல்ல வராது. சன் டிவி கனெக்ஷன் அப்படின்னு தான் சொல்ல வரும். அந்த அளவுக்கு சன் டிவி மட்டும் தான் அங்க வந்து பெருசா டாமினேட் பண்ணி இருந்தது. முதல் முதல்ல சன் டிவி தான் கேபிள் கனெக்ஷனாவே உள்ள வந்தது. அதனால யார் வீட்லயும் கேபிள் கனெக்ஷன் இருக்கா அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. சன் டிவி கனெக்ஷன் இருக்கா உங்க வீட்ல? எங்க வீட்ல சன் டிவி கனெக்ஷன் இருக்கு. இப்படிதான் கேட்பாங்க. இந்த ஞாபகங்கள் உங்களுக்கு இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நைன்டீஸ் கிட்ஸோட மறக்க முடியாத ஞாபகங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதே மாரி அ சன் டிவி கனெக்ஷன் இருக்கா அப்படின்னா, அதுக்கப்புறம் சன் டிவில வந்து நெறைய அ படமும் போடுவாங்க.
ஜி சொல்லுங்க.
அதுக்கப்புறம் பாட்டெல்லாம் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஜாலியா ஓ அது ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க.
இதோ. ம். கமெண்ட் செக்ஷன் ஆஃப் இருக்கா? இந்த பார்க்க சொல்லுங்க.
கமெண்ட் செக்ஷன் ஆஃப்ல இருக்கா? தெரியலையே.
கமெண்ட் செக்ஷன் ஆஃப் இருக்கா பார்க்க சொல்லுங்க. ஜி சொல்லுங்க.
கமெண்ட் செக்ஷன் ஆஃப்ல இருக்குன்னு சொல்றீங்க. பட் எனக்கு எங்க ஆஃப்ல இருக்கு தெரியல. பார்த்துட்டு இருக்கேன். கொஞ்சம் டைம் குடுங்க.
கமெண்ட் செக்ஷன் எங்கே இருக்குன்னு கேட்குறேன்.
பார்த்துடுறேன்.
ஆ ஓகே ஓகே ஆ.
ம்ஹ்ம். எனக்கு அந்த ரிலீஸ் பண்ற ஆப்ஷன் வந்து காமிக்க மாட்டேங்குது. எங்கே போச்சு?
ஓகே ஓகே ம்.
இ- இல்லன்னா வெளியில போயிட்டு உள்ள வரட்டுமா? வெளியில போயிட்டு உள்ள வரட்டுமா? Okay, it's okay. Okay. சரி ஓகே. கமெண்ட் செக்ஷன் வந்து என்னால ஆன் பண்ண முடியல. நம்ம நாளைக்கு அத பத்தி பேசலாம். ஸோ எனக்கு வந்து இந்த மாரி அனுபவங்கள் இருந்தது. சன் டிவி கனெக்ஷன்ஸ் பார்க்குறது. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு அ லோக்கல் சேனல்னு நெறைய வந்து வர ஆரம்பிச்சது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ல்- லோக்கல் சேனல்லலாம் அப்பலாம் கொஞ்சம் திருட்டுத்தனமா புது படம்லாம் போடுவாங்க. அப்படி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு திருட்டுத்தனமா புது படம் பார்த்தேன் அப்படின்னாக்கா, படையப்பா பார்த்தேன். அது எனக்கு வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறம் ஆண்டனா யாராலயுமே மறக்க முடியாதுங்க. ஆண்டனாவ ஒருத்தர் மேல ஏறி திருப்புறது, கீழ ஒருத்தங்க நின்னு ஆண்டனா கரெக்ட்டா வருதா? கரெக்ட்டா வருதா? அதெல்லாம் பார்க்கறதெல்லாம் வந்து மறக்க முடியாத நினைவுகளா இருக்கும். அதுக்கப்புறம் எஃப்எம். 90ஸ் கிட்ஸோட லைஃப்ல ஒரு பெரிய பங்கு வ- வகிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்எம். எஃப்எம் கேட்காத ஆளுங்களே இருக்க முடியாது. ஏன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த எஃப்எம்ம வர வைக்கணும். என்னதான் நம்ம டேப் ரெக்கார்டர்ல வந்து அந்த கார்னர்ல அ ஆண்டனா இருக்கும். அந்த ஆண்டனால ஒரு கம்பி சுத்தி அந்த ஒயர் எடுத்துட்டு போய் ஜன்னல் வாசல்ல கொண்டு போய் விடணும். ஜன்னல் அங்க இங்க எங்கேயாவது மாட்டி வச்சிருப்பாங்க. ஸோ அப்படி மாட்டி வச்சா தான் அது வந்து நமக்கு சிக்னலே கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்குலாம் வந்து ரொம்ப கஷ்டப்படணும் ஒரு எஃப்எம்கே. ஆனா, இப்ப நெனச்ச பாட்ட, நெனச்ச நேரத்தில ப்ளூடூத்ல பார்க்கலாம், Spotifyல பார்க்கலாம். நெறைய ஆப்ஷன்ஸ் இப்ப நமக்கு வந்துருச்சு. ஸோ அதனாலயோ என்னமோ தெரியல, அந்த வாழ்க்கையோட கஷ்டம் வந்து நெறைய குழந்தைங்களுக்கு தெரியாமலே போகுது. ஆனா, அப்போ ஒரு சின்ன சின்ன விஷயமும் நமக்கு அவ்ளோ சந்தோஷத்த குடுக்கும். ஃபார் ஸ்- எக்ஸாம்பிள் அ பல்லாங்குழி. பல்லாங்குழில வந்துட்டு டிவிலலாம் காட்டுவாங்க. சோழிலலாம் சேர்த்து வச்சு விளையாடுற மாரி. ஆனா ஆக்சுவலா 90ஸ் கிட்ஸ் சோழியில விளையாடுனத விட, புளியாங்கொட்டையில விளையாடுனது தான் ஜாஸ்தி. ஸோ அதனாலேயே அம்மா வந்து சாம்பார் கரைக்கிறாங்க, இல்லன்னா கார குழம்புக்கு புளி கரைக்கிறாங்கனாக்கா, அவங்க கரைக்கிறதோட சேர்த்து வச்சு அந்த கொட்டைய தான் முதல்ல சேர்த்து வைப்போம். ஸோ சேர்த்து வைக்கிற ஹேபிட் வந்து புளியாங்கொட்டையிலேருந்து தான் ஆரம்பிக்கும். அதோட கூட அவங்க புளி கரைச்சல் கரைச்சனோனே கொஞ்சம் வாயில ஊத்துங்கன்னு சொல்லி கேட்கிறதெல்லாம் தனி சுகம். அதெல்லாம் இப்ப நெனச்சாலும் நிச்சயமா வராது. அப்போலாம் 90ஸ் கிட்ஸ் பொண் குழந்தைகளாகட்டும், ஆம்பள பசங்களாகட்டும் யாரா இருந்தாலும், அம்மா என்ன வேலை செய்றாங்களோ கூட நின்னு வேடிக்கை பார்க்கறது, அரிசி கழுவும்போது அரிசியில இருக்கிற கல்லு பொறுக்குறது, நெல்லு பொறுக்குறதுன்னு சின்ன சின்ன வேலையா இருந்தாலும் கூட செய்வோம். Because அப்ப நமக்கு பெருசா என்டர்டெயின்மென்ட்ன்னு ஒண்ணும் இருந்- இருக்காது. ஆனா, இப்போ அப்படி கிடையாது. இந்த பசங்களுக்கு விளையாடுறதுக்கே டைம் கிடைக்க மாட்டேங்குது. அதனாலயோ என்னவோ அந்த பசங்க வந்துட்டு பெருசா டூ கே கிட்ஸும் இப்போ இருக்கிற பசங்களும் ரொம்ப வீட்ல அந்த ஃபேமிலியோட அட்டாச்மெண்ட்ஸே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்போலாம் அவ்ளோ ஜாலியா ம் லைன் வீடு சொன்னேன் இல்லையா? லைன் வீடுலாம் மறக்கவே முடியாதுங்க. ஒரு வீட்ல குரல் குடுத்து பேர கூப்பிட்டாக்கா, அந்த கடைசி வீடு வரைக்கும் கேட்கும். அ கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுனா இன்னும் கேட்கவே வேணாம். கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா, இந்த வீட்டுக்கு சத்தம் ஜாஸ்தியா? அந்த வீட்டுக்கு சத்தம் ஜாஸ்தியான்னு இந்த கோ- இப்படி வச்சுட்டு அ ஒரு குடம் அ தண்ணி வந்தா ஒரே அ ஒரு குடம் தண்ணி ஊத்தி ஒரே பூ பூத்துச்சாம். அதெல்லாம் வந்து மறக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அ வெயில் காலம் அந்த சம்மர் ஹாலிடேஸ்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலவங்க தான் ஊருக்கு போவாங்க. ஒரு சிலவங்க அங்கேயே தான் இருப்பாங்க. ஸோ காலையில டிஃபன சாப்பிட்டு வெளியில விளையாட போனாங்கன்னா, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வேக வேகமா சாப்பிட்டுட்டு மறுபடியும் ஓடிடுவோம். அதோட நைட்டு ஆறு, ஏழரை மணிக்கு அப்படியே டயர்டா வந்து படுக்கும்போது வரும் பாருங்க ஒரு தூக்கம், சான்ஸே இல்ல. நடுவுல பால் வேணாம், பிஸ்கெட் வேணாம், ஒண்ணும் வேணாம். அதே ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த கையோட எல்லாருக்கும் பிஸ்கெட் வேணும், ஸ்நாக்ஸ் என்ன வேணும் அப்படிலாம் கேட்பாங்க. ஆனா விளையாட அந்த சம்மர் ஹாலிடேஸ்க்கு மட்டும் எதுவுமே தேவை கிடையாது. சரி, இது பார்த்தாச்சு. அடுத்ததா நெறைய ஞாபகங்கள் நமக்கு ஞாபகம் இருக்கும். அ அந்த ஜவ்வு மிட்டாய். நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு ஜவ்வு மிட்டாய் எனக்கு சாப்பிட்ட அந்த அளவுக்கு ஞாபகம் இல்ல. ஏன்னா நான் வந்து எனக்கு அந்த மாரி அ சான்ஸ் கிடைக்கல. பட் ஜவ்வு மிட்டாய்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த மயில் மாரி, கையில வாட்ச் மாரி அப்படிலாம் வந்து தருவாங்க. அது வந்து எனக்கு இப்போ தான் ரீசென்ட்டா ஒரு டூ தௌசண்ட் லெவன் அ டூ தௌசண்ட் லெவன் இல்ல டூ தௌசண்ட் லெவன் ஆர் டுவெல்ல வந்து நான் டெல்லி போயிருந்தப்போ, அங்க இன்னமும் அந்த ரோட்ல கொண்டு வருவாங்க ஸ்ட்ரீட்ல. அ பஞ்சு மிட்டாய்லாம் கொண்டு வருவாங்க. ஆனா, இப்போ நெறைய இடத்துல நான் பார்க்குறேன். மெரினா பீச்ல பார்க்குறேன். ஏன்னா, அதுக்கு முன்னாடிலாம் திருவிழா திருவிழா டைம்ல பார்த்துருக்கேன். பட் சின்ன வயசுல வந்து ரோட்ல வரும். ஆனா எனக்கு வாங்கி தரமாட்டாங்க. பட் சின்ன வயசுல ரோட்ல வரும். நான் அந்த அந்த டைம்ல நான் வந்து பஞ்சு மிட்டாய் ட்ரை பண்ணது கிடையாது. அதுக்கப்புறமா இந்த திருவிழா டைம்லலாம் கூட இருக்கும். அப்பயும் நான் ட்ரை பண்ணது கிடையாது. ரொம்ப வருஷம் கழிச்சு நான் காலேஜ் படிக்கும்போது டெல்லியில ட்ரை பண்ணியிருக்கேன். நான் டெல்லியில ட்ரை பண்ணும்போது ரெண்டு ரூபா. ரெண்டு ரூபாய்க்கு வந்து எனக்கு பீகாக் பண்ணி தருவாங்க. கையில வாட்சா பண்ணி தருவாங்க. அத மட்டும் நான் நான் கிட்ஸா இருக்கும்போது, குழந்தையா இருக்கும்போது நான் அத மிஸ் பண்ணேன். அத கண்டிப்பா நான் வந்து ஒத்துப்பேன். அதே மாரி இந்த டியூப்ல வரும் ஐஸ்கிரீம். அது என்ன கோலா ஐஸ்கிரீம்னு நெனைக்கிறேன். டியூப்ல வரும். அது யாருக்குன்னா தெரிஞ்சா எனக்கு சொல்லுங்க. டியூப்ல வரும். அந்த கோலா ஐஸ்கிரீம் வந்து ஒ ரெண்டு ரூபா அந்த மாரி இருக்கும். அப்புறம் வந்து கிரேப் ஐஸ் வரும். இப்ப வர கிரேப் ஐஸ்லாம் இருபது ரூபா, முப்பது ரூபா. அப்ப இருக்கிறதெல்லாம் அஞ்சு ரூபாய்க்கே கிரேப்ஸ் எல்லாம் போட்டிருக்கும். ஃபுல் ஃபுல் கிரேப்ஸ் அந்த ம் இந்த கிரேப்ஸ் இருக்குல்ல, ஒயின் கிரேப். அது வந்து ஃபுல் ஃபுல்லா போட்டு வச்சிருப்பாங்க. இதுல நெறைய பேருக்கு வந்து ஃபுல் கிரேப் வரும். சில பேருக்கு வராது. "ஏய் எனக்கு லக்கு எனக்கு வந்துச்சு பாரு. நீ வந்து பொய் சொன்ன. அதனால தான் உனக்கு வரலன்னு" அதெல்லாம் வச்சு கேம் விளையாடுவாங்க. அண்ட் then சேமியா ப ஐஸு, பால் ஐஸு அதெல்லாம் கூட மறக்க முடியாத நினைவுகள் தான். அ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, பஞ்சு மிட்டாய். பஞ்சு மிட்டாய் இப்ப வர்றத விட அப்போ வந்து நெறைய ம் அ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்ப கலர் கலரா வருது. அப்போ சிங்கிள் கலர் அந்த பஞ்சு மிட்டாய் கலர்னாலே அந்த பிங்க்கு தான். அந்த பஞ்சு மிட்டாய்லாம் மறக்கவே முடியாது. இன்னொரு முக்கியமான விஷயம், அப்பலாம் நம்ம ஹோட்டலுக்கு போறோம் அப்படின்னா, இந்த ஹோட்டல்ல வந்து அ சீரக மிட்டாய் இருக்கும் தெரியுமா? மவுத் ஃப்ரெஷ்னரா இப்போ குடுக்குறாங்க. அப்ப வந்து ஹோட்டல்ஸ்ல இருக்கும். அது ஹோட்டல்ல சாப்பிட்டு முடிச்சோனே, அ டிஷ்யூ பேப்பர்ல சுத்திட்டு வர்றது எத்தனை பேர் நம்ம அத பண்ணியிருக்கோம்? டிஷ்யூ பேப்பர்ல அப்படி சுத்திட்டு, அ வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து சாப்பிடுவோம். அந்த டிஷ்யூ பேப்பர் பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லலாம் டிஷ்யூ பேப்பர்லாம் இருக்கும் இல்லையா? அதில வந்து அத கொட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிடுறது, அதெல்லாம் வந்து நிச்சயமா மறக்கவே முடியாது.
ஆ ஸோ அந்த மாரி உங்களுக்கு ஏதாவது மறக்க முடியாத நினைவுகள் நைன்டீஸ் ஞாபகங்கள் இருந்தா மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதுக்கு அடுத்து எனக்கு மறக்க முடியாதது பார்த்தீங்கன்னா, அந்த அ ஐஸ்கிரீம் துருவி அ பெரிய ஐஸ் கட்டி அத துருவி அந்த கலர் போட்டு குடுப்பாங்க. Cola ice. So அது வந்து அந்த எசன்ஸ் இருக்கிற வரைக்கும் தாங்க உஸ்ஸு அஸ்ஸுன்னு சூப்பரா இருக்கும். பட் அதுக்கப்புறமா அது வந்து பெருசா <tsk> டேஸ்ட் இருக்காது. இருந்தாலும் அதையும் விடமாட்டோம். அண்ட் then அம் எத்தனை பேர் இத ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கை மிட்டாய் இப்படி இருக்கும். கை மாரியே இருக்கும் ஒரு மிட்டாய். இப்படி இருக்கும். ஆனா அது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா, லைட்டா ஸ்வீட்டா இருக்கும். பப்பர மிட்டாய் மாரியும் இருக்காது. பப்பர மிட்டாய் வந்து நமக்கு ரவுண்டா இருக்கும். அது மவுத் ஃப்ரெஷ்னர் ஆக்சுவலா. அப்படியே சில்லுன்னு இருக்கும். தொண்டையெல்லாம் செம்மையா இப்போ ஹால்ஸ் இருக்குல்ல, அந்த மாரி அப்போ இருக்கும். அப்படியே சில்லுன்னு இருக்கும். அண்ட் then இது வந்து கை மிட்டாய். இன்னொன்னு வந்து வீல் மிட்டாய். இப்படி இருக்கும். இப்படி இழுத்துட்டு இப்படி விட்டோம்னா, நடுவுல அந்த வீல் வந்து இப்படி சுத்தும். அது அப்புறம் வந்து வேற என்ன, வேற என்ன, வேற என்ன? ம். மம்மி டாடி மிட்டாய். ஸோ இதெல்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு ஞாபகம். நான் தேன் மிட்டாய், ஐயோ! என்னோட ஃபேவரட் செம்ம, செம்ம, செம்ம ஃபேவரட் தேன் மிட்டாய். நான் ஃபர்ஸ்ட்டு, ஃபர்ஸ்ட்டு தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிடும்போது அஞ்சு பைசா. அஞ்சு பைசாக்கு தேன் மிட்டாய் வாங்கி சாப்பிட்டேன். அஞ்சு பைசா, அதுக்கப்புறம் பத்து பைசா ஆச்சு. அதுக்கப்புறம் இருபது பைசா ஆச்சு. அப்புறம் இருபத்தஞ்சு ஆச்சு. அப்புறம் ஐம்பது பைசா ஆச்சு. அப்புறம் ஒன் ருபி ஆச்சு. இப்ப எவ்வளோன்னே தெரிலங்க. ஒரு பாக்கெட்ல சும்மா ஒரு பத்தோ, பன்னெண்டு பீஸோ போட்டுட்டு டைரக்ட்டா முப்பது ரூபா அப்படிக்கு வந்துடுச்சு. பட் ஆனா அந்த டேஸ்ட் இப்போ இல்ல. அப்போ வந்து நம்ம அஞ்சு பைசா, பத்து பைசாக்கு வாங்குனது கூட அந்த டேஸ்ட் வந்து இப்ப நிச்சயமா இல்ல. அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுக்கு அடுத்தது ஜவ் மிட்டாய் ஆல்ரெடி சொல்லியாச்சு. கோலா சொல்லியாச்சு. ம் வேற, வேற, வேற ஈசல் பூச்சி. ஈசல் பூச்சி உங்கள்ல எத்தனை பேர் சாப்பிட்டுருக்கீங்க? செம்மையா இருக்கும். பட் அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு சாப்பிடும்போது எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. பட் ஒன்ஸ் அத சாப்பிட ஆரம்பிச்சோம்னா, அது அப்படியே அடிக்ட் ஆயிரும். அப்படியே செம்ம டேஸ்ட்டா இருக்கும் ஈசல். ஈசல் சாப்பிட்டுருக்கேன். ஈசல் வந்து என்னால மறக்கவே முடியாது. அப்புறம் ம் ஆஸ் யூசுவல் ஆ பிரிட்டானியா பிஸ்கெட்ல வந்து இந்த ஸ்மைலி போட்டிருக்கும்ல. ஈ மில்க் மே பிரிட்டானியா மில்க் பிக்கீஸ்ல வந்துட்டு அந்த ரெண்டு பல்லு வச்சுட்டு, கண்ணெல்லாம் வச்சுட்டு, நடுவுல கிரீம் இருக்கும். இப்படி புடுங்கி ஆக்சுவலி இப்படி சாப்பிட்டத விட, இப்படி புடுங்கி இப்படி சாப்பிட்டது தான். அண்ட் then ஏங்க இன்னிக்கும் எனக்கு செம்ம ஃபேவரட்டு கோலி சோடா. இப்ப நெறைய அ பிராண்டட் கோலி சோடா கெடைச்சாலும், அந்த அளவுக்கு டேஸ்ட் நிச்சயமா கிடையாது. அப்போ வந்து குடிச தொழிலா இருந்தது. குடிச தொழிலா இருக்கிற அ பன்னீர் சோடா, கோலி சோடா வந்து சான்ஸே இல்ல. இன்னிக்கும் அதோட டேஸ்ட் மறக்கவே முடியாது. இன்னைக்கு சிட்டில வந்து நெறைய ஹோட்டல்லயே பிரியாணி கூட காம்ப்ளிமென்டரியா சோடா குடுக்குறாங்க, கோலி சோடான்னு. அண்ட் then Marina பீச்லேருந்து எல்லா பெரிய பெரிய இடத்துல, பொழுதுபோக்கு இடத்துலலாம் கோலி சோடா அவைலபிளா இருக்கு. பட் நம்ப குடிச்ச கோலி சோடா இல்லவே இல்ல. அது என்னால அடிச்சு சொல்ல முடியும். அதுக்கு நான் இன்னமும் ஏங்கிட்டு இருக்கேன். அந்த கோலி சோடா கம்பெனி கோலி சோடா மாரிலாம் இருக்காது. குடிசை தொழில்ல பண்றது தான் டேஸ்ட் அவ்ளோ சூப்பரா இருக்கும். பன்னீர் சோடாலாம் இன்னிக்கும் அப்படியே ம் அப்படி இருக்கும். அ ஏன்னா இப்போ கம்பெனியில வர பன்னீர் சோடால வந்து எசன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸ்வீட்னஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஆனா கம் அ நம்ம குடிசை தொழில்ல செய்றது பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணாடி பாட்டில், அந்த கண்ணாடி பாட்டிலே அவ்ளோ வெயிட்டா இருக்கும். அ இத உடைக்கிறதே வந்து ஒரு பெரிய டாஸ்க்கா இருக்கும். அத உடைச்சிட்டு அந்த கோலி வந்து வெளியில வராம இருக்கிறதுக்காக ஒரு சின்ன இது இருக்கும்ல, அது வழியா குடிக்கணும். கோலி அப்ப அடைச்சுக்கிச்சுன்னா வராது. So lemon soda, lemon soda salt, paneer soda, soda அவ்ளோ பவர்ஃபுல்லா டேஸ்ட்டும் அவ்ளோ நல்லாயிருக்கும். தெகட்டாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இப்ப நெறைய ஃப்ளேவர்ஸ்ல கோலி சோடா வருதே தவிர, அந்த டேஸ்ட்டு கண்டிப்பா இல்ல. இதுல உங்கள்ல எத்தனை பேர் அத ஒத்துக்கிறீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா, பொம்மை பிஸ்கெட். ஆஹா! சொல்லவா வேணும்? அ காண்டாமிருகம் அது இதுன்னு ஒ கைய கடிப்போம், கால கடிப்போம், தலைய கடிப்போம் கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ பொம்மை பிஸ்கெட்ஸு. ம் அப்போ பொம்மை பிஸ்கெட் வந்த புதுசுல தான் மேரிகோல்ட். மேரிகோல்டு வந்து எங்க ஏரியாலலாம் மேரிகோல்டு, மேரிகோல்டு பிஸ்கெட்னே சொல்ல மாட்டாங்க. ரூ. ஒருக்கு நாய் பிஸ்கெட் குடுங்க, ரூ. ரெண்டுக்கு நாய் பிஸ்கெட் குடுங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா, அ பஞ்சு மிட்டாய் ஏற்கனவே பேசியாச்சு. பல்லி மிட்டாய். ம். ஏன்னா மத்த சாக்லேட்லாம் எதுக்கு? ஒரு பல்லி மிட்டாய் ஒரு அ பத்து பைசாக்கு. அ அப்பலாம் காயின் இருக்கும். <tsk> காயின் போட்டா பல்லி மிட்டாய் வரும். அது எத்தனை பேர் அது உங்களுக்கு அனுபவம்னு மட்டும் சொல்லுங்க. பல்லி மிட்டாய்க்கு காயின் போட்டா பல்லி மிட்டாய் வரும். அந்த பல்லி மிட்டாய வந்து ஆ ஒரு பாக்கெட் நெறைய வச்சுக்கிட்டு நடப்போம். ஆனா கையில வேர்வ ஊத்திச்சுன்னா, அந்த பல்லி மிட்டாயில இருக்கிற சாயம் மொத்தம் கைக்கே வந்துரும். மா அப்புறம் பார்த்தா வெறும் வெள்ள வெளேர்ன்னு இருக்கும். பிச்சு பிச்சுன்னு இருக்கும். அதெல்லாம் வந்து சரியான அனுபவம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, என்ன இருக்கும்? ம் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்ல. ஆ போட்டி அப்பளம். போட்டி அப்பளம் வந்து இந்த இப்படி கையில போட்டுட்டு செம்ம. போ போட்டி அப்பளம் வந்து மறக்கவே முடியாது. பட் அது நெறைய சாப்பிட்டா வயிறு வலிக்கும். அது வேற விஷயம். ஏன்னா அதில சோடா மாவு, கடல மாவு அதிகமா போடுவாங்க. அதனால போட்டி அப்பளம் வந்து சாப்ட்டு ஆனா சாப்பிட ரொம்ப பிடிக்கும். பட் அதுக்கப்புறமா வயிறு வலியும் வந்தா தாங்கி தான் ஆகணும். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா, ஏங்க இந்த லஞ்ச் பாக்ஸ்.
அந்த அடுக்கடுக்கா இருக்கும். இப்படி புடிச்சு புடுங்கி, இப்படி மூணு மூணா இந்த தனி தனியா எடுத்துட்டு வரதே கெத்து தெரியுமா? ஒரே டிஃபன் பாக்ஸ்ல கலந்த சாப்பாடு கொண்டு வந்து இப்படி அடிச்சு இப்படி ஓப்பன் பண்றது ஒரு கெத்துன்னா, அடிக்- அடுக்கு டிஃபன் பாக்ஸ். அது என்ன சொல்லுவாங்க? கேரியர். ம். ஒண்ணுத்துல குழம்பு, ஒண்ணுத்துல பொரியல், ஒண்ணுத்துல சாப்பாடு. அப்பா! அதெல்லாம் எடுத்துட்டு போனா சும்மா கெத்து. அப்படி இருக்கும். அ அடுக்கு டிஃபன் பாக்ஸ். அடுத்தது உங்கள்ல எத்தனை பேரு சப்பாத்திக்கு சர்க்கரை தொட்டு உருட்டி <tsk> ஏன்னா மார்னிங் அவசர அவசரமா போவோம். டைம் இருக்காது நமக்கு. சப்பாத்தில வந்து சர்க்கரை இப்டி தூவி உருட்டி குடுத்துருவாங்க. கொஞ்சம் வசதியான வீடு அப்டின்னா, நெய் போட்டு, சர்க்கரை போட்டு இப்டி உருட்டி வச்சுருவாங்க. அப்படியே கடிச்சிக்கிட்டே ஸ்கூலுக்கு போயிருவோம். <tsk> அ அதெல்லாம் வந்து extraordinary experience only for nineties kids. அப்புறம் கொஞ்சம் வசதியா இருக்க வீடு அப்படின்னா, "வா எங்களுக்கு வந்து விளையாடுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது." அப்படின்னா அந்த வீடியோ கேம். வீடியோ கேம் குடுப்பாங்க. அந்த வீடியோ கேம் அ சூப்பர் மரியோ, அ அப்புறம் வந்து அதிலேயே ஒரு கன்னு அட்டாச் இருக்கும். அப்படியே டக் ஹண்ட் டக் இப்படி பறக்கும்போது டபால் அப்படி அப்படி சுடும். அ அ அந்த கேம்லாம் வந்து நிச்சயமா மறக்கவே முடியாது. கான்ட்ரா. அ கான்ட்ரா ஆம்பள பசங்க கான்ட்ரா, கான்ட்ரா, கான்ட்ரா. பொம்பள பசங்கன்னா சூப்பர் மரியோ, அந்த அமெரிக்கன் டைமண்ட்ன்னு சொல்லிட்டு இப்போ கேண்டி கிரஷ்லாம் விளையாடுறாங்கல்ல. அதெல்லாம் நாங்க நைன்டீஸ்லயே விளையாடிட்டோம். என்ன இப்ப நீங்க மொபைல்ல விளையாடுறீங்க. நாங்க அப்ப டிவில போட்டு விளையாடுவோம். <tsk> டிவில போட்டு விளையாடுவோம். செம்மையா இருக்கும். அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா, ம். வேற, வேற, வேற சாக்கோபார் ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப ரேரு. அத வாங்கி குடுத்தாலாம் நாங்கலாம் அப்படி என்னமோ அம்பானி வீட்ல ஒரு வேள சாப்பாடு சாப்பிட்ட மாரி சாக்கோபார், கார்னாட்டோ அதெல்லாம். அ இப்ப இருக்கிற பசங்க தான் நெறைய ஃப்ளேவர்ஸ்லாம். அப்ப எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மூணே மூணு தான். அ நாலு cup ice, ball ice, Cornetto, chocolate. அ சாரி சாக்கோபார். <tsk> இது நாலு தான். அதுக்கு அடுத்தது மேகி வந்த புதுசு. அந்த மேகிய எப்படி செய்யணும்? ஏது செய்யணும்னு கூட நம்ம அம்மாக்கு தெரியாது. அ அதில வந்து போட்டிருப்பாங்க. தண்ணி ஊத்தி இது போடு. ஆனா ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு மேகி சாப்பிடும்போது அது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஷேர் பண்றேன். ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு மேகி சாப்பிடும்போது சப்புன்னு எனக்கு பிடிக்கவே இல்ல. அதுக்கப்புறம் அம்மா வந்து பக்கத்து வீட்டு ஆன்டி கிட்ட கேட்டு உப்புமா ஸ்டைல்ல செஞ்சு குடுத்தாங்க. <tsk> உப்புமாவே சாப்பிட மாட்டோம். இது என்னடா உப்புமா ஸ்டைல்ல இருக்கேன்னு சொல்லிட்டு. பட் ஆனா உப்புமா ஸ்டைல்ல சாப்பிடும்போது நல்லாதாங்க இருந்துச்சு. எண்ணெய் போட்டு, கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சு, அதுக்கப்புறமா இத போட்டு இதில மசாலா போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி கொதிக்க விட்டு அப்படிதான் குடுத்தாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு. பட் எனக்கு அப்ப அது ஓகே. அ மேகி வந்து எனக்கு அப்ப அது ஓகே. அதுக்கு அடுத்ததா கேசியம் டேப்லெட். கேசியம் டேப்லெட் சாப்பிடறதுக்கு வாங்குறோமோ இல்லையோ, அந்த <tsk> டாக் போட்ட அந்த பொம்மை போட்ட டப்பா. அதுக்காக வாங்குனவங்க தான் நெறைய பேரு. கேல்சியம் டேப்லெட் உண்மையா சாப்பிட்டிருந்தா, இப்போ வந்து நாங்க நல்லா தெம்பா ஜாலியா இருந்திருப்போமோ என்னமோ எங்களுக்கு தெரியாது. ஆனா கேல்சியம் டேப்லெட் வ- அந்த டப்பா வந்து டப்பாக்காக மட்டும் தாங்க வாங்குனோம். டேப் அந்த உள்ள இருக்கிற டேப்லெட்ட போட்ட மாரி எனக்கு ஒண்ணும் பெருசா ஞாபகம் இல்ல. பட் ஆனா அதில எங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, அந்த இது இருக்குல்ல.
ஆ மூடியோட இதுவ கழட்டிட்டு, அந்த நாயோட ரெண்டு கண்ண நோண்டிட்டு ரெண்டு லைட்டு செட் பண்ணி, நைட் லேம்பெல்லாம் கூட யூஸ் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் மறக்கவே முடியாது. அதுக்கு அடுத்ததா பார்த்தீங்கன்னா, ம் இம்லி இம்லி சாக்லேட், ஆம் பப்பட், இம்லி சாக்லேட்லாம் வரும். புளிப்பா சூப்பரா இருக்கும். இப்ப வந்து கச்சா மேங்கோ பைட்ல, அப்ப அது அப்ப வந்து நாங்க இந்த இம்லி சாக்லேட் அதெல்லாம் வந்து செம்ம ஃபேமஸு. அண்ட் then அதெல்லாம் மறக்கவே முடியாது. அதுக்கு அடுத்ததா இந்த ரிங் அ ரிங் சிப்ஸு மோதிரம் மாரியே இருக்கும். ஆக்சுவலி அது கூட அந்த சிப்ஸு சாப்பிடுறதுக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, அது உள்ள சின்ன சின்ன கிஃப்ட் குடுப்பாங்க. அந்த கிஃப்ட்டுக்காகவே அத வாங்குவோம். அண்ட் then ஐயோ! இத எப்படி மறந்தேன் நைன்டீஸ் கிட்ஸ்ன்னு இத நான் எப்படி மறந்தேனே தெர்ல. பார்லேஜி பிஸ்கெட். பார்லேஜி பிஸ்கெட்ட வாங்குறதுக்கு வாங்குனா சக்திமான் ஸ்டிக்கர் ஃப்ரீயா குடுப்பான். இன்னிக்கும் என் மம்மி வீட்டு பீரோல அந்த சக்திமான் ஸ்டிக்கர் இருக்கு. அந்த ஸ்டிக்கர் எத்தனை சேர்த்திருக்கேன் தெரியுமா? ஏன்னா அந்த பிஸ்கெட் சாப்பிடுறோமோ இல்லையோ, அந்த ஸ்டிக்கருக்காகவே அந்த பிஸ்கெட் வாங்குவோம். ஏன்னா அதுவும் வந்து இதெல்லாம் சின்ன ஸ்கூல்லேருந்து வந்து பாக்கெட் மணி ரெண்டு ரூவா, ஒரு ரூவா இதெல்லாம் சேர்த்து வச்சு பார்லேஜி பிஸ்கெட். ஆனா அந்த பிஸ்கெட்ட தொடமாட்டேன். ஏன்னா எனக்கு பிஸ்கெட் பிடிக்காது. ஸோ பிஸ்கெட் தொடமாட்டேன். சக்திமான் ஸ்டிக்கருக்காக பிஸ்கெட். பூமர் பூமரும் அதே மாரி தான். பூமர்ல இருக்கிற அந்த டாட்டூ ஸ்டிக்கர். <tsk> இதெல்லாம் வந்து அல்டிமேட் டேஸ். ஆ மால்குடி டேஸ் மாரி இந்த nineties kids அ அந்த days, old days, old days memories எல்லாம் unbelievable and then never forgettable. Okay. இன்னைக்கு ஒரு நல்ல சம்பள சரியான டாபிக். நானே பேசும்போதே அவ்ளோ எக்ஸைட் ஆயிட்டேன். ஸோ இதே போல ம் நாளைக்கு ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து இதே மாரி ரொம்ப எக்ஸைட்டடா பேசலாம். அ thanks for joining. Uh happy good night. Take care. Bye.